ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி எட்டாவது பாசுரம். சிந்திரப் சிந்துரப்பொடி கொண்டு சென்னியப்பி திருநாமம் கிட்டு அங்கோர் இலையந்தன்னால் அந்தரமின்றி தன்னெறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரம்போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துகிலுடு சரிவளை கழல்கின்னதே. சிந்துரப்பொடி கொண்டு சென்னியப்பி திருநாமம் இட்டு அங்கோர் இளையந்தன்னால் அந்தரமின்றி தன்னெறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் அயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துகிலுடு சரிவளை கடல்கின்னதே.
Hello Abhi, Chandigarh கதை ஓப்பன் ஆகுது. So Monday to Monday to Thursday.
அப்படியே சிந்துரம் கொண்டு சென்னி அப்பி, முன்ன சொன்னது தான், சிந்துர சூர்ணத்தை கொண்டு சிந்துர பொடியை கொண்டு தன்னுடைய நெற்றியை முழுக அப்பின்னு இருக்கான் கண்ணன். அப்பி அங்கு அந்த நெற்றியில் அங்கு திருநாமம் இட்டு, திருநாமம் ஊர்த புன்றம் சாத்தி, ஊர்த புன்றம்னா இப்படி மேற்கொண் மேலாக செல்லும்படியான, அதாவது மேலிருந்து கீழாக கீழிருந்து மேலாக திருவண்ணிட்டுக்குள்ள தான் ஊர்த புன்றம். ஊர்த புன்றம் அதாவது திருநாமம் இட்டு இளையந்தன்னால், இளையந்தன்னால் இந்த இடத்துல இலையினுடைய காம்பை கொண்டு நெற்றியில் திருமணிட்டு கொண்டான்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கு. அந்த இளையந்தன்னால் இருக்கான், அங்கு ஓர் இளையந்தன்னால், ஒரு இலையனுடைய காம்பை கொண்டு ஏற்கனவே சிந்தூரப்பொடி அப்பி இருக்கிற நெற்றியிலே அவன் திருமணிட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. அந்தரமின்றி தன்னெறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து, அந்தரமின்றின்னா இடைவெளி இல்லாமல் நெருக்கமாக தன் நெறி பங்கியை, தன்னுடைய பங்கின்னா அவனுடைய கூந்தலை திருக்குழலை நெறித்திரளாக அது திரளாக இருக்கிற தன்னுடைய கூந்தலை நேத்திரத்தால் அணிந்து, முன்னமே சொன்னோம் நேத்திரம்னா மயிர்பீலி, அந்த மயிர்பீலியோட அப்படி அழகிய மயிர்பீலியினால் இடைவிடாமல் தன்னுடைய கூந்தலை தூந்தலை அணிந்து கொண்டிருக்கிறான் அவன். அந்தரமின்றி அணிந்து, அந்தரமின்றி அணிந்து அந்த கடைசியில் அந்த முதல் ரெண்டாவது வரியில் அந்தரமின்றி ஆரம்பத்தில் இருக்குது, அணிந்து கடைசியில் இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க. தன்னறி பங்கியை அழகிய நேர்த்திரத்தால் அந்தரமின்றி அணிந்து, இடைவெளி இல்லாமல் இப்படி அணிந்து கொண்டு இந்திரன் போல் வரும் ஆய பிள்ளை, இந்திரனைப் போல தேவேந்திரனை போல வராராம். இந்திரனைப் போல் வரும் ஆய பிள்ளை இடைப்பிள்ளையான கண்ணபிரானுக்கு எதிர் அங்கு நின்று, எதிர் அங்கு நின்று, எதிர் நின்று அங்குன்னு இருக்கான், எதிர் எதிர் அங்கு நின்று அவனுக்கு எதிர்முகமாக நின்று இனவளை இழவேல் என்ன, உன்னுடைய கைவளையை இழக்காதே என்று நான் என் மகனை நோக்கி மகளை நோக்கி சொன்னேன். இளவளை இனவளை இழவேல் என்ன அப்படின்னு நான் சொல்ல அப்படின்னு நான் சொன்னேன். என் மகளை சொன்னேன்னு இங்கே இல்லை, என்ன நான் சொல்ல. சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துயிலொடு சரிவளை கடல்கின்னதே. ஆனால் என்னுடைய மகளானவள் நங்கை, என்னுடைய மகளானவள் சந்தியில் நிற்கிறான். சந்தியிலன்னா கண்ணன் போகிற வழியில் நின்று அவனை அவனுடைய அழகை பார்த்து துயிலொடு சரிவளை கழல்கின்றதே, அவருடைய து து அவள் அணிந்திருக்கிற ஆடை நழுவுகிறது, அவளுடைய சரிவளை கழல்கின்றது. கண்டீர், இதை பாருங்க, இந்த லட்சணத்தை பாருங்க, இது என்ன அநியாயம் அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு அர்த்தமாகுது. ஒரு பெண்கிட்ட அவள் அம்மா சொல்கிறான், கண்ணன் வ காட்டிலிருந்து திரும்பி வருகிறான், அவன் வரும் வழியில் போய் நீ நிற்காத, நின்னா உன்னுடைய கையிலிருந்து வளைகள் கழலும், இனவளை இனவளை இழவேல், உன்னுடைய வளைகளை இழக்காதே என்று நான் சொன்னேன். ஆனால் அந்த பெண் கேட்கவில்லை. சந்தியில் நின்று கண்டீர் நங்கை என்னுடைய பெண், ஆனால் கண்ணன் வரும் வழியிலே நின்னாள், தன்னுடைய துகிலை நழுவ விட்டாள், அவனுடைய கைவளையும் கழன்றது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்ணனை பற்றி மேலே சொல்கிறார் எப்படின்னு. ஆச்சா, பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். சிந்துரப்பொடிகொண்டு சென்னியப்பி திருநாமம் கிட்டங்கோர் இளையந்தன்னாள் அந்தரமின்றி தன்னறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துகிலொடு சரிவளை கழல்கின்னதே. அர்த்தமாயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல் என்ன அப்படின்னு அம்மா பொண்ணுக்கிட்ட சொல்கிறா அப்படின்னு அர்த்தம் முடியுது. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.